அன்பிற்கினிய உறவுகளே, ஆனந்த வணக்கம், வாழ்க வளமுடன். திரு அத்வானி அவர்களுடைய ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே அத்வானி அவர்களுடைய ஜாதகத்திலே அவரது கல்வி நிலை, குடும்பம், குழந்தை நிலை அனைத்தையும் ஆய்வு செய்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் அவரது அரச யோக விதிகளை ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், வாஜ்பாய் அவர்களோடு சேர்ந்து அவர் பாரதிய ஜனதா கட்சியை ஆரம்பித்து பட்டி தொட்டி எங்கும் பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு சேர்த்ததிலே அத்வானி அவர்களின் பங்கு அளப்பரியது. ஏனென்று சொன்னால், அந்த காலத்திலே இருந்தவர்களுக்கு தெரியும், அத்வானி அவர்களுடைய ரதவா ரத யாத்திரை இந்தியா முழுவதும் நடைபெற்றதால் தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவிற்கு வளர்ச்சி பெற்றது என்பது அனைவரும் அறிந்ததே. இருந்த பொழுதிலும் அத்வானி அவர்கள் உள்துறை அமைச்சராகவும் துணை பிரதமராகவும் இருந்தார்கள். ஏன் பிரதமர் என்ற நிலைக்கு அவரால் செல்ல முடியவில்லை என்பதை அவரது ஜாதகம் என்ன சொல்கிறது, நாம் சொல்லக்கூடிய அரசயோக விதிகள் எந்த அளவிற்கு அவரது ஜாதகத்திலே பொருந்தி இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். இப்பொழுது அத்வானி அவர்களுடைய ஜாதகம் திரையிலே தெரிகிறது. ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். விருட்சிக லக்கணம், மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம். லக்கணத்திலே லக்கணத்திலே சனி கேது இருக்கிறார்கள். நமது அரசயோக விதிகள் என்ன சொல்கிறது? ஒருவர் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும், முதலமைச்சர் பிரதமர் என்ற நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் சொல்லக்கூடிய அரசயோக விதிகள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது விதிகளும் சரியாக இருக்க வேண்டும். முதல் விதி மேஷம் சிம்மம் நன்றாக இருக்க வேண்டும். மேஷாதிபதி சிம்மாதிபதி பங்கப்படாமல் இருக்க வேண்டும். ஒளி கிரகங்கள் ராஜ கிரகங்கள் பங்கப்படாமல் இருக்க வேண்டும். அதே நேரத்திலே லக்னம் சூரியன் பத்தாம் இடத்தோடு தொடர்பில் இருக்க வேண்டும். சனி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சூரியன் சந்திரன் இருவரும் ஒருவருக்கொருவர் கோணத்திலோ அல்லது கேந்திரங்களிலோ அல்லது மூன்று பதினொன்று என்ற வெற்றி லாபஸ்தானத்திலோ இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒருவர் உயர்ந்த பதவியை அரசியலிலே அடைய முடியும். அந்த விதிகள் அத்வானி அவர்களுடைய ஜாதகத்திலே எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலிலே மேஷம். மேஷத்திலே பௌர்ணமிக்கு ஒப்பான சந்திரன் இருந்து மேஷம் பிரகாசமாக இருக்கிறது. மேஷாதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து மேஷத்தை பார்த்து மேஷத்திற்கு கூடுதல் பலம் சேர்த்திருக்கிறார். அதே நேரத்திலே குருவினுடைய பார்வை மேஷாதிபதியின் மீது இருக்கிறது. அடுத்து சிம்மம். சிம்மத்தை எந்த சுபகிரகமோ பாவகிரகமோ பார்க்கவில்லை. சிம்மம் நன்றாகவே இருக்கிறது. ஆனால் கூடுதல் பலம் இல்லை. சிம்மத்தை குருவோ சுக்கிரனோ பார்த்திருந்தால் சிம்மத்திற்கு கூடுதல் பலம் சேர்ந்திருக்கும். அந்த உயர்ந்த தலைமை ஸ்தானம் என்பது கிடைத்திருக்கும். சிம்மம் இங்கே சுபகிரகங்களால் பார்க்கப்படவில்லை. ஆனால் பாவத்துவமும் இல்லை. எனவேதான் அவர் அரசியலிலே வளர்ந்திருக்கிறார்.
சிம்மாதிபதியான சூரியன் பனிரெண்டாம் இடத்திலே இருந்தாலும் குருவினுடைய பார்வை சூரியன் மேல் விழுவதால் சூரியன் சுபத்துவமாகிறார். மீனத்திலே ஆரம்ப முனையான ஒரு டிகிரியில்தான் குரு இருக்கிறார். அவரது ஏழாம் பார்வை என்பது கன்னியிலே ஒரு டிகிரியில் ஆரம்ப முனையில் விழுகிறது. ஒன்பதாம் பார்வை லக்கணத்திலே, அதாவது விருட்சிகத்திலே ஆரம்ப முனையான ஒரு டிகிரியில்தான் விழுகிறது. சூரியன் விருச்சிகத்திற்கு பக்கத்திலே துலாத்திலே இருபத்தி ஓரு டிகிரியில் தான் இருக்கிறார். இன்னும் ஒன்பது டிகிரியிலே அவர் விருட்சிகத்தை அடைய இருக்கிறார். எனவே ஆரம்ப முனையான லக்கணத்தின் ஆரம்ப முனையான ஒரு டிகிரியில் விழுகின்ற குருவின் ஒளிச்சிதறல் சூரியன் மீதும், சூரியன் துலாத்தில் இருந்தாலும் சூரியன் மீதும் படுகிறது. அதே நேரத்திலே மேஷாதிபதியான செவ்வாய் மீதும் படுகிறது. சூரியன் செவ்வாய் இருவரும் குருவிற்கு எட்டாம் இடத்திலே இருந்தாலும் குருவினுடைய ஒளி சூரியன் செவ்வாய் இருவர் மீதும் விழுந்து சூரியன் செவ்வாய் இருவரையும் குரு சுபத்துவப்படுத்துகிறார். அதிகார கிரகமான செவ்வாயும் முதன்மை ராஜகிரகமான தலைமை கிரகமான சூரியனும் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்தது மட்டுமல்ல, சூரியன் இங்கே நீசமாகியும் இருக்கிறார். இருந்தாலும் குருவின் பார்வையினால் இவர்கள் பலம் பெற்றிருக்கிறார்கள். அதனால்தான் அத்வானி அவர்களால் துணை பிரதமர் என்ற நிலை வரை உயர முடிந்திருக்கிறது. சூரியன் இங்கே பங்கப்பட்டு விட்டதால் அதிகபட்ச உச்சபட்ச அதிகாரமான பிரதமர் என்ற நிலையை இவரால் அடைய முடியவில்லை. அனைத்து விதமான தகுதிகள் இருந்தும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதன்மை தலைவராக இருந்தும் சூரியன் பங்கப்பட்டதால் அத்வானி அவர்களால் உயர்ந்தபட்ச அதிகாரமான பிரதமர் என்ற நிலையை அத்வானி அவர்களால் அடைய முடியவில்லை. சரி, அதற்கடுத்த விதி ராஜகிரகங்கள் ஒளி கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதன்மை ஒளி ராஜகிரகமான குரு ஆட்சி பெற்று நல்ல நிலையில் இருக்கிறார். எந்த பாவ கிரகங்களின் தொடர்பும் இல்லை. அடுத்து சுக்கிரன் குருவினுடைய பார்வையில் இருக்கிறார். குரு சுக்கிரனுடைய பார்வையில் குரு சுக்கிரன் இருவருமே சம சப்தமமாக தங்களை பார்த்து கொள்கிறார்கள். இருவர் இரண்டு ராஜ ஒளி கிரகங்களும் நன்றாக இருக்கிறது. சரி, அடுத்த ஒளிகிரகமான சந்திரன் இங்கே பௌர்ணமிக்கு ஒப்பான சந்திரனாகவே இருக்கிறார். பளபளவென்று இருக்கிறார். அவருக்கு வேறு எந்த பாவக சனி ராகு கேது என்று பாவகிரகங்களின் தொடர்பு இல்லை. செவ்வாய் மட்டுமே சந்திரனை பார்க்கிறார். சந்திரனும் பரிபூரணமான ஒளித்துவத்தோடு இருக்கிறார். அடுத்த ராஜகிரகங்களான சூரியன் செவ்வாய்.
முதன்மை ராஜகிரகமான தலைமை கிரகமான சூரியனும் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்தது மட்டுமல்ல, சூரியன் இங்கே நீசமாகியும் இருக்கிறார். இருந்தாலும் குருவின் பார்வையினால் இவர்கள் பலம் பெற்றிருக்கிறார்கள். அதனால்தான் அத்வானி அவர்களால் துணை பிரதமர் என்ற நிலை வரை உயர முடிந்திருக்கிறது. சூரியன் இங்கே பங்கப்பட்டு விட்டதால் அதிகபட்ச உச்சபட்ச அதிகாரமான பிரதமர் என்ற நிலையை இவரால் அடைய முடியவில்லை. சரி, அடுத்து நாம் சொல்லக்கூடிய சனி எப்படி இருக்கிறார்? சனி கேதுவோடு இணைந்திருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்கிறது. சனி இங்கே சுபத்துவமாகி இருக்கிறார். சனி தனது இருள் துவத்தை விட்டு சுபத்துவமாகி இருக்கிறார். பொதுமக்களின் பேராதரவும் இவருக்கு இருக்கிறது. சரி, அடுத்து நாம் சொல்லக்கூடிய முக்கியமான விதி, சூரியன் சந்திரன் இருவரும் தங்களுக்குள் கோணத்தில் அல்லது கேந்திரத்தில் அல்லது மூன்று பதினொன்று என்ற நிலையில் இருந்தால் அரசியலிலே உச்சம் தொட முடியும். சூரியன் சந்திரன் இருவருமே சம சப்தம ஸ்தானத்தில் தான் இருக்கிறார்கள், நல்ல நிலையில் இருக்கிறார்கள். சரி, நாம் கடைசியாக சொல்லக்கூடிய ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்பு. இப்போ ஆறுக்குடையவன் இங்கே ஆறுக்குடைய செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறான், நல்ல நிலையில் இருக்கிறான். சரி, எட்டுக்குடைய புதனும் பனிரெண்டாம் இடத்திலே இருக்கிறான். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்திலே இருந்தால் அது பெரிய ராஜயோகத்தை தரும். அதே நேரத்திலே மறைவு ஸ்தானாதிபதிகளான ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் எங்கு இருந்தாலும் ஒருவருக்கொருவர் தொடர்பிலே இருந்தாலும் அந்த வெற்றிகள் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த நிலையிலே ஆறுக்குடையவனும் எட்டுக்குடையவனும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கிறார்கள். ஆனால் பனி பனிரெண்டு குடைய சுக்கிரன் இங்கே பதினோராம் இடத்திலே இருக்கிறார். ஆறு எட்டு இடங்களோடு தொடர்பில் இல்லாமல் இருக்கிறார். ஆறு எட்டு குடையவர்கள் பனிரெண்டிலே பன்னிரெண்டாம் இடத்தோடு தொடர்பில் இருந்தாலும் பனிரெண்டு குடையவர் ஆறு எட்டு ஸ்தானங்களோடோ ஆறு எட்டு அதிபதிகளோடோ தொடர்பில் இல்லை. நாம் சொல்லக்கூடிய அரசு யோக விதிகளிலே பல விதிகள் அத்வானி அவர்களுடைய ஜாதகத்திலே பொருந்தி வந்தாலும் தலைமை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தை ஒளி கிரகங்களான பௌர்ணமி சந்திரனோ குருவோ சுக்கிரனோ பார்வைப்படாமல் சிம்மம் கூடுதல் பலமிழந்து இருக்கிறது. அதே நேரத்தில் சிம்மாதிபதியான சூரியன் நீசமாகி இருக்கிறார். சூரியனும் செவ்வாயும் அதிகார கிரகங்களான சூரியன் தலைமை கிரகமான செவ்வாய் இருவருமே பனிரெண்டாம் இடத்திலே மறைந்திருக்கிறார்கள். இருந்தாலும் குரு சந்திரன் இவர்களின் பார்வையில் இருந்ததால் இந்த அளவிற்கு அவரால் அரசியலிலே உயர முடிந்திருக்கிறது. உச்சபட்ச பதவியான துணை பிரதமர் என்ற பதவி வரை அத்வானி அவர்களால் உயர முடிந்திருக்கிறது. ஆனால் சிம்மம் கூடுதல் பலம் இல்லாத காரணத்தினால், சிம்மாதிபதி கெட்டுவிட்டதால், ஆறு எட்டு பனிரெண்டு விதி பொருந்தி வராததால் அத்வானி அவர்களால் உச்சபட்ச அதிகார பதவியான பிரதமர் என்ற நிலைக்கு உயர முடியவில்லை. அனைத்து தகுதிகளும் இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதன்மை தலைவர் என்ற நிலையிலிருந்தும் பிரதமர் என்ற நிலைக்கு அத்வானி அவர்களால் உயர முடியாததற்கு காரணம் சிம்மம், சிம்மாதிபதி, மேஷாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டு. நன்றி உறவுகளே. மீண்டும் மற்றொரு ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.